என்னோட தோழிகள் என்கிட்ட அடிக்கடி சொல்ற விஷயம் ஒண்ணு இருக்கு. இது இந்த காலத்து பெண்கள் அப்புறம் நம்முடைய அம்மாக்களோட மனநிலையா மட்டுமே பார்த்துட்டு இருந்த எனக்கு ஏலாதிலையும் இது வருது அப்படின்னு தெரிஞ்சப்ப கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருந்துச்சு. அது என்னன்னா, எப்ப வேணாலும் யார் செஞ்ச எதையும் நம்ம மறந்துடலாம். ஆனா கர்ப்பமா இருக்கிறப்ப மட்டும் யாரு என்ன பண்ணாலும் இந்த மனசால அதை மறக்கவே முடியாது அப்படின்னு ஒருத்தி இல்ல 2-3 பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. இதுக்கும் ஏலாதிக்கும் என்ன சம்பந்தம் தானே யோசிக்கிறீங்க? சொல்றேன், கேட்போமா? ஈன்றார் ஈன் கால் தளர்வார் சூளார் குழவிகள் மான்றார் வழியால் மயங்கினார்க்கு ஆனார் என்று ஊன் இயத்து ஒரு நோய் களைந்தார் பெருஞ்செல்வம் காணீத்து வாழ்வார் கலந்து. இதோட அர்த்தம் என்னன்னா, குழந்தைகளை பெற்றவங்க, பிரசவ காலத்துல கஷ்டப்படுறவங்க, கர்ப்பமா இருக்கிறவங்க, குழந்தைகள், புத்தி சுவாதீனம் இல்லாதவங்க, வாத நோயால கஷ்டப்படுறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் பசி போற அளவுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்களுக்கு ஏற்படுற துன்பங்களை யார் நீக்கிறாங்களோ அவங்க தன்னுடைய சுற்றத்தாரோட சந்தோஷமா இருப்பாங்க அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். ஸோ உங்களை சுத்தி ஏதாவது கர்ப்பிணி பெண்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய மனசையும் சரி உடலையும் சரி கஷ்டப்படுத்தாம முடிஞ்ச அளவுக்கு அவங்கள சந்தோஷமா பாத்துக்கோங்க.